ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா என்னுடைய மார்னிங் அதுக்கப்புறம் ஈவினிங் ரொட்டீன் தான். லாஸ்ட் வீக் வந்து தொடர்ந்து ஒரு 3 நாள் அப்பப்போ எடுத்த வீடியோஸ் தான் நான் இதில் ஒன்றா எடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது லாஸ்ட் வீக் புதன்கிழமைக்கு எடுத்தது. அன்றைக்கி காலையில் வேலைகள் கொஞ்சம் பரபரப்பாக தான் போயிட்டு இருந்தது. ஏன்னா சாதனாக்கு இன்றைக்கி தான் வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆகுது. வெற்றிக்கு வந்து ஆல்ரெடி ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சு. ஆனால் ரெண்டு பேருக்குமே வந்து டைமிங் ஒரே டைமிங் தான், 8:30க்கு தான் கொண்டு போய் வந்து விடணும். இதுக்கு முன்னாடிலாம் அப்படி கிடையாது. சாதனா இப்போ ஒரு 8 மணிக்கு வந்து கிளம்புவாங்க. சாதனா அப்படியே கொண்டு போய் விட்டுட்டு அவங்க ஆஃபீஸ் போயிடுவாங்க. இப்போ அவங்களுக்கு டைமிங் மாறினதுனால எனக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சாதனாவை நான் தான் கொண்டு போய் விட்டுட்டு வரணும். அதே மாதிரி லாஸ்ட் இயரில் வந்து பார்த்திங்கன்னா சாதனா விட்டுட்டு வந்து அப்புறம் 1 ஹவர் டைம் இருக்கும், ரிலாக்ஸாக வெற்றி குட்டி அதுக்கப்புறம் கிளப்பிட்டு அவனை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போ அது மாதிரிலாம் கிடையாது. ரெண்டு பேருக்குமே ஒரே டைமிங்கிறனால வெற்றி குட்டி கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து கிளம்புவான். அவனை கொஞ்சம் அப்புறம் எழுப்பி விட்டு அவனை வந்து கிளப்புறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வெற்றிக்குட்டி வந்து வேறு ஸ்கூல், சாதனா வேறு ஸ்கூலுங்கிறனால ரெண்டு பேரும் ஒரே லைனில் தான் இருக்குது. வெற்றி ஃபஸ்ட்டு சாதனா விட்டுட்டு அதுக்கப்புறமா வெற்றி வந்து விட்டுட்டு வருவேன். ஃபஸ்ட் இயர்லாம் அப்படி கிடையாதுங்க. இவன் வேறு லைன், அவளுக்கு வேறு லைன். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 18 கிலோமீட்டர் கிட்ட அது வண்டி ஓட்டுவேன். இந்த வருஷம் அப்படி கிடையாது. ரெண்டு பேருக்கும் ஸ்கூல் வந்து வெவ்வேறு ஸ்கூலாக இருந்தாலும் ஒரே லைனில் இருக்கனால எனக்கு அலைச்சல் கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு 10லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தான் இருக்குது. கொஞ்சம் சுற்றிட்டு போனோன்னா வந்து 12 கிலோமீட்டர் ஆகும். ஷார்ட்கட்டில் போனால் 10 ஆகும். போன வருஷத்துக்கு இந்த வருஷம் வந்து கொஞ்சம் அலைச்சல் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். லாஸ்ட் இயர்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக வேலை பார்த்துட்ருப்பேன். இந்த வாட்டி கொஞ்சம் காலையில் ஒரு 8:30 மணிக்குள்ளே பரபரப்பாக தான் வேலைகள் செய்ய வேண்டியதாக இருக்குது. வேலை கொஞ்சம் பரபரப்பாக செஞ்சாலும் டென்ஷன் இல்லாமல் செய்கிறதுக்கு நான் முதல் நாளே எல்லாமே ஓரளவு பிளான் பண்ணி வச்சுருப்பேன். என்ன சமையல் என்ன டிஃபன் பண்ணணுங்கிறது ஓரளவு பிளான் பண்ணி காலையில் அதுக்கு தகுந்த மாதிரி நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணி கடகடன்னு வந்து முடிச்சிருவேன். எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த லீவில் நிறைய பேர் நல்லா என்ஜாய் பண்ணியிருந்திருப்பீங்க. ஸ்கூல் பசங்களுக்கு லீவுங்கிறனால காலையில் ஏஞ்சி பரபரப்பாக வேலை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. 7-8 மணிக்குள்ளே ரிலாக்ஸாக ஏஞ்சி அதுக்கப்புறம் வேலை செஞ்சுருப்பீங்க. எனக்கு மட்டும் அப்படி கிடையாது. காலையில் 7 மணிக்குள்ளே சமையல் வேலையை முடிச்சு தான் ஆகணும். ஏன்னா சாதனா இப்போ 7 மணிக்கெலாம் கிளம்பிடுவாங்க. அதுக்குள்ளே நான் எல்லா வேலையும் முடிச்சிடணும். காலையில் ஏஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டு பெருசாக வேலை இருக்காது. அதுக்கப்புறம் படுத்து தூங்கலாம் தான். படுத்த தூக்கமும் வரமாட்டேங்குது. சாதனா வந்து ஊருக்கு போயிருந்தா அப்போல்லாம் ரொம்ப போர் அடிச்சதுங்க. நானும் வெற்றி குட்டி மட்டும் தான். அவங்க ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் வேலையும் ரொம்ப இருக்காது. வீடும் கொஞ்சம் நீட்டாக தான் வச்சுருந்தேன். ஃபோனு டிவி மாற்றி மாற்றி அப்படியே தான் வேலை பொழுது போயிட்டு இருந்தது. ரொம்ப போர் அடிச்சது. இந்த வருஷம் லீவ் எனக்கு லீவ் மாதிரியே வந்து போகலை. பார்த்திங்கன்னா காலையில் இன்றைக்கி ஃபஸ்ட் டே சாதனாக்கு ஸ்கூலுங்கிறனால சீக்கிரமாகவே வந்து கிளம்பணுங்கிறனால கொஞ்சம் சீக்கிரம் காலையில் எழுந்திரிச்சு கடகடன்னு வேலைகள் முடிச்சுட்டு இன்றைக்கி டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா பூரியும் ஒயிட் குருமா வச்சுருந்தேன். சாதம் வடித்து பருப்பு கடைஞ்சி கொத்தரங்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து மாம்பழம் இருந்தது. ரொம்ப சிம்பிளாக இன்றைக்கி வந்து சமையல் வேலை முடிஞ்சதுனால இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து கிளம்பியாச்சு. ஏன்னா சாதனாக்கு ஃபஸ்ட்டு டே ஸ்கூல் லேட்டாக போகக்கூடாது அப்படிங்கிறனால காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துச்சி ரெண்டு பேரையும் கிளப்பி விட்டுட்டு நானும் வந்து ரெடி ஆகிட்டேன். என்ன போகும்போது கோயிலுக்கு போயிட்டு போகணும். அக்கா பொண்ணு தான் பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தூறல் போயிட்டு இருந்தது. ஊசி தூறல் மாதிரி போட்டுட்டு இருந்ததுனால இன்றைக்கி நான் கோலம் கூட வந்து போடலை. பாப்பா இன்னும் வந்து பெருக்கி வந்து தள்ளலை. அதனால் இன்றைக்கி திருவாசல் வேலை வந்து செய்யலை. பெருக்கிற பாப்பா இப்போல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் வரா. இப்போ அவளெல்லாம் எதிர்பார்க்குறதில்ல. கோலம் போடுற இடம் மட்டும் நான் காலையில் சீக்கிரம் ஏஞ்சி வந்துட்டேன்னா கடகடன்னு பெருக்கி தள்ளிட்டு அந்த இடத்துல மட்டும் கோலம் போட்டு விட்டுட்டு போயிடுவேன். அவள் லேட்டாக வந்தாலும் மற்ற இடத்த பெருக்கி தள்ளிட்டு போயிடுவான்.
அப்புறம் அன்றைக்கி காலையில் அதுக்கப்புறம் வீடியோ ரொம்ப எடுக்கலைங்க, அதோட முடிச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் எடுத்தது. நான் ஃபஸ்ட்டே வந்து இதை ஷேர் பண்ணியிருந்துருக்கணும். இதை நான் செகண்டாக வச்சுட்டு எடிட் பண்ணிட்டேன். இப்போ மாற்றினா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுக்குங்கிறனால சரி அப்படியே இருக்கட்டுமேனு விட்டுட்டேன். மொதல் நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா அக்கா பையன் வந்து ஊருக்கு வந்து கிளம்புறான். அவனுக்கு வந்து வெனஸ்டே அன்றைக்கி தான் ஸ்கூல் ஓப்பனுங்கிறனால அவன் ஊருக்கு கிளம்புனான். ஊர் கிளம்புறானேன்னு சொல்லிட்டு சிக்கன் எடுத்துருந்தேன். ஒரு சிம்பிளான கிரேவி பண்ணிவிட்டு ரசம் வச்சுருந்தேன், அவ்வளோதான். மதியம் சாப்பிட்டுட்டு ஒரு ஈவினிங்காக சாதனாப்பா ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறமா தான் அக்கா பையனை வந்து பஸ் ஏற்றி விடுறதுக்காக கிளாம்பாக்கம் வந்து வந்திருந்தோம். ஃபஸ்ட் டைம் வந்து சென்னையிலேருந்து தனியாக வந்து கிளம்புறான். இது வரைக்கும் சென்னையிலேருந்து அவன் தனியாக போனது கிடையாது. எங்களுக்கு தனியாக அனுப்புறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இருந்தாலும் பையன் வளர்ந்துட்டான், கையில் ஃபோன் இருக்க பயம் இல்லை, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் கிளாம்பாக்கம் வரைக்கும் தனியாக அனுப்ப வேண்டாமேன்னு சொல்லிட்டு நானும் சாதனாப்பா வந்து கிளாம்பாக்கம்லாம் அவனுக்கு தெரியாது ஃபஸ்ட் டைமுங்கிறனால சரி நாமளே வந்து பஸ் ஏற்றி விட்டுறலான்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். வந்ததுமே பஸ்ஸு வந்து ரெடியாக தான் இருந்தது. ஃப்ரீயாகவும் இருந்தது. ஈவினிங் டைமுங்கிறனால வீக் டேஸுங்கிறனால ரொம்ப கூட்டமும் கிடையாது. வந்ததுமே பார்த்திங்கன்னா அவனை பஸ் ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அவன் பஸ்ஸு கிளம்புற வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் நாங்களும் வந்து கிளம்புனோம். அதுக்கப்புறம் வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறான். செம்மையாக இருக்குது சித்தி, ஏர்போர்ட் மாதிரி இருக்குன்னு சொல்லி பேசிட்டு வந்துட்டு இருந்தான். எந்தெந்த வெளியூர் பஸ்ஸில் வந்து எந்த பிளாட்ஃபார்மில் வந்து இருக்குதுங்கிறதெல்லாம் கரெக்டாக நம்பர் போட்டு போர்டு வச்சுருக்கிறாங்க. நம்ம தேடி அலையணும்னு அவசியம் இல்லை. போர்டை பார்த்துட்டு நேராக அந்த பிளாட்ஃபார்ம் நம்பருக்கு போய் நின்றுட்டோம்னா அந்த ஒரு பஸ் கரெக்டாக நிற்கிது. அக்கா பையன் மட்டும் தான் வந்து கிளம்புனாங்க. அக்கா பொண்ணு வந்து நான் தங்க வச்சுட்டேன். சரி சண்டே அன்றைக்கி போய்க்கலாம், ஒரு 4-5 நாள் இருடின்னு சொல்லிட்டு அவளை தங்க வச்சுட்டேன். அவள் வந்து இங்கே இருந்தான். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நாள் ஈவினிங்காக எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பிரியாணி வந்து பண்ணியிருந்தேன். சிக்கன் கிரேவி வச்சுருந்து பிரியாணி பண்ணியிருந்தேன். எங்கள் பசங்க ஸ்கூல் விட்டு ஈவினிங் வந்ததுக்கப்புறம் வந்து 2 பேரும் மேலே மாடியில் உட்காந்து தான் வந்து ஊட்டி விட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பார்க்கவே ஆசையாக இருந்தது. இன்றைக்கி காலையிலேருந்து சுற்றுற வெயிலே கிடையாதுங்க. வானம் வந்து ரொம்ப மூடினபடியாக தான் இருந்தது. ஈவினிங் செமையாக மழை வர மாதிரி இருந்தது. ஆனால் வந்து மழையே இல்லை. வேறு எங்கேயும் நல்லா மழை பெஞ்சிருக்கு. சிட்டியிலலாம் சரியான மழையாட்டுக்கு. ஆனால் இங்கே வந்து கிளைமேட் செமையாக இருந்தது. பசங்க மேலே வந்து சாப்பிட்டுட்டு அக்கா பொண்ணு கூட வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு விளையாண்டுட்டு இருந்ததுங்க. அப்புறம் நைட்டு போல் வந்து சாதனா வந்து அக்கா பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா கையில் ஃப்ரண்ட் அண்ட் பேக்லேயும் வந்து மெஹந்தி டிசைன் வந்து போட்டு விட்டுருந்தா. ரொம்ப ரொம்ப அழகாக வந்து போட்டிருந்தேன். அக்கா பொண்ணு இதோட சூப்பராக வந்து போடுவா. அவ அந்த ஆன்லைன் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கிறான்.
சாதனா அக்கா பொண்ணை பார்த்து தாங்க வந்து இன்ஸ்பயர் ஆகி மெஹந்தி போட வந்து கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டு கற்றுக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாட்டர்டே வந்து ஈவினிங்காக எடுத்த வீடியோ இது. அன்றைக்கி திடீர்னு அண்ணன் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, வந்துட்டுருக்கேன் வீட்டுக்கு, இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் வந்துடுவேன்னு சொன்னாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அண்ணன் அப்பப்போ இதுமாரி திடீர்னு வந்து சென்னைக்கு, வெளியூரில் தான் இருக்காங்க, சென்னைக்கு வந்துட்டாங்கன்னா நம்ம வீட்டுக்கு வராமல் இருக்க மாட்டாங்க வரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் பசங்களை வந்து பால் வாங்கிட்டு வர சொல்லி அமுச்சு விட்டுருந்தேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி போட்டு இருந்த பல டீ போட்டு வந்து குடித்தோம். அப்புறம் அண்ணன் வராங்கன்னு சொல்லிட்டு பசங்களை பால் வாங்கிட்டு வர சொல்லிட்டு சாதனா வராங்கன்னு சொல்லிட்டு பஜ்ஜி மாலாம் எடுத்து வச்சிருந்தேன். அப்புறம் அண்ணன் வந்ததுனால அவங்களுக்கு பஜ்ஜி போட்டு டீ போட்டு கொடுத்தேன். குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் அண்ணனை வந்து கிளம்பிட்டாங்க. நேராக எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் வந்து போகிறாங்க. போயிட்டு அப்புறம் 2 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து கிளம்பிடுவாங்க வெளியூர். அண்ணன் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு நான் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லைங்க. திடீர்னு வந்து 10 நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொல்லி ஃபோன் பண்ணதுமே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சி. அப்பப்போ இதுமாரி திடீர் சர்ப்ரைஸ்லாம் வந்து கொடுப்பாங்க. கொஞ்ச நேரம் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நைட்டுக்குள்ளே வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கிளம்பிட்டாங்க. எப்போதுமே வந்தாங்கன்னா வெறும் டீயோட தாங்க வந்து கிளம்புவாங்க. அதாவது செய்கிறேன்னா கூட வேணான்னு சொல்லுவாங்க. நல்ல வேளை இன்றைக்கி வந்து அக்கா பொண்ணுலாம் இருக்கிறதுனால இன்றைக்கி பஜ்ஜி தான் வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஈவினிங் வந்து பண்ணியிருந்தேன். அது இருந்ததுனால அண்ணன் வரேன்னு சொன்னதுமே உடனே கடகடன்னு வந்து அண்ணன் வரத்துக்குள்ளே சூடாக பஜ்ஜி போட்டு டீ போட்டு வச்சுருந்தேன். வந்ததுமே நல்லா சாப்பிட்டாங்க. எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்தது. அப்புறம் அன்றைக்கி அதுக்கப்புறம் வீடியோஸ் எதுவும் எடுக்கல. அண்ணன் வந்தது மட்டும் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா சண்டே அன்றைக்கி அக்கா பொண்ணு வந்து ஊருக்கு கிளம்பிட்டேன். அவளை பஸ் ஏற்றி விடுறதுக்காக தான் நாங்களும் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தோம். சரி, ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு பக்கத்தில் எங்கள் திருவடி சூளம் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வந்து ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணதுனால காலையிலேயே எல்லாருமே சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஒரு 7:30 மணி போலலாம் வந்து கிளம்பிட்டோம். டிஃபனை வந்து செஞ்சுட்டோம். பொங்கல் செஞ்சு தேங்காய் சட்னி வந்து பண்ணியிருந்தோம். சாப்பிட்டு தான் வந்து கிளம்புனோம். கோயிலுக்கெலாம் போயிட்டு ஒரு 11:30 மணி போல் வந்து அக்கா பொண்ணை வந்து பஸ் ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்களும் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த ஒரு வாரம் ரொம்ப ரொம்ப ஜாலியாக போச்சுங்க. பசங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அக்கா பசங்க ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம வீட்டுக்கு வந்ததெல்லாம் எனக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இனிமேல் வந்து எப்போ சந்தர்ப்பம் கிடைக்குது, எப்போ வர போகிறாங்கன்னு வந்து தெரியல. ரெண்டு பேருமே நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லபடியாக அவங்க வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் அப்பப்போ எடுத்த வீடியோஸ் மட்டும் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.